அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். போன வீடியோவில் இந்த நான்காவது பாவத்தை பற்றின ஜென்ரலான காரகத்தை பற்றி பார்ப்போம். ஏற்கனவே நம்ம எல்லா வீடியோவிலும் இனிமேல் வரக்கூடிய எல்லா வீடியோவிலும் 12 பாவத்தை நம்ம பற்றி சிறப்புகளை பற்றி பேசும்போது அந்த பாவம் பொதுவாக மருத்துவ உடலுக்கு எந்த மாதிரி மருத்துவ ஜோதிடத்தில் அதனுடைய பங்களிப்பு என்ன, தொழிலில் அந்த அந்த பாவத்தோட தொழில் காரகங்கள் என்ன, தொழிலுக்கு அது சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, திருமண வாழ்க்கையில் அந்த பாவத்தோட பங்களிப்பு என்ன அப்படின்றத நம்ம ரெகுலராக பார்த்துட்டு வரோம் ரெண்டாவது பார்ட்டில். அந்த வகையில் நம்ம மருத்துவ ஜோதிடம்னு பார்க்கும்போது இந்த நான்காவது பாவங்கிறது ஆறாவது பாவத்துக்கு 11வது பாவம் ஆயிடுது. ஆறாவது பாவம் தான் நோய் அப்படிங்கிறது. இந்த ஆறாவது பாவம் என்பது லக்னத்துக்கு தீமை தரக்கூடிய பாவம் இல்லை. ஏன்னா லக்னத்துக்கு தீமை தரக்கூடிய பாவம் என்பது 8, 12 தான். 4 கூட எடுத்துக்கலாம். ஏன்னா 4 வந்து 70% லக்னத்துக்கு தீமை தரும்னு சொல்கிறோம் இல்லையா? ஏன்னா லக்னத்தோட திரிகோணத்துக்கு கடைசி திரிகோணம் 4, 8, 12. அப்போ நான்காவது பாவம் லக்னத்துக்கு ஒரு தீமை தரக்கூடியது தான். 6 கம்பேர் பண்ணும்போது அதுதான் உண்மை. அப்போ மருத்துவ ஜோதிடத்தில் குணப்படுத்த முடியாத நோய்கள் அனைத்தும் இந்த நான்காவது பாவத்தில் வந்துடுது. அதாவது இந்த நோயை வந்தால் குணப்படுத்த முடியாது. அதாவது ஆறாவது பாவம் என்பது நோய் கிருமிகளால் வரக்கூடிய நோய்கள் அனைத்தும் ஆறாவது பாவம். உணவு பழக்க வழக்கத்தால், அதாவது இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு நோய் வருதுன்னா அது ஆறாம் பாவத்தில் காரணம். நீங்கள் தயிர் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்குது அப்படின்னா அது ஆறாம் பாவத்தோட காரணம். ஆனால் நாலாம் பாவத்தோட காரகம் என்பது தொடர்ந்து தொடர்ந்து நாம் ஒரு ஆர்டிஃபிஷியல் லைஃப் வாழ்வதால் வரக்கூடிய நோய்கள் இருக்கு இல்லையா, அதுதான் நான்காம் பாவத்தோட காரகம். இது உணவு பழக்க வழக்கம்னு சொல்லலாம், நம்முடைய தொழில் முறையாக நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு மனிதன் டெய்லி 2 மணிக்கு படுத்துட்டு காலையில் டெய்லி ஒரு 3 மணிக்கு படுக்கிறான் ஏர்லி மார்னிங் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் ஒரு 7 மணிக்கு வந்துக்கிறான், 5 மணி நேரம் தான் 4 மணி நேரம் தான் தூங்குறான் அப்படின்னா அவனுடைய ஆயுள் குறைகிறது அப்படின்றாங்க. அவனுக்கு ஒவ்வொரு நோயாக வருகிறது. அவனுக்கு ஒரு மனுஷன் எப்பவுமே சந்தோஷம் இல்லாமல் எப்பவுமே ஒரு பிஸியாகவே ஒரு டென்ஷனாகவே இருந்தாவே அவனுக்கு டிப்ரெஷன் வருது.
எல்லார்ட்டையும் கலகலப்பாக இருக்க முடியாத சூழ்நிலை வருது அப்படின்னு பார்க்கும்போது அவனுக்கு தைராய்டு சம்பந்தமான நோய்களோ அல்லது சர்க்கரை நோயோ இந்த மாதிரிலாம் ஒரு தீர்க்க முடியாத நோய்கள், குணப்படுத்த முடியாத நோய்கள் வந்து விடுகிறது. அதாவது நம்ம மனித வாழ்க்கையில் இயற்கையாக இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை விட்டு, இயற்கையாக இருக்கக்கூடிய உணவு முறையை விட்டு மாறுபட்ட வாழ்க்கை முறை, மாறுபட்ட உணவு முறையை தொடர்ச்சியாக பண்ணுவதால் கிட்டத்தட்ட 5 வருடம் அல்லது 10 வருடம் பண்ணும்போது வரக்கூடிய நோய்கள் இருக்கு இல்லையா, அந்த நோய்கள் தான் 4ஆம் பாவம். அப்போ உணவு மூலமாக ஒரு உணவு சாப்பிட்டோடனே மறுநாள் நோய் வருதுன்னா அது 6ஆம் பாவம். ஏன்னா உணவு பழக்க வழக்கம் என்பது 6வது பாவம். 4வது பாவம் என்பது தொடர்ச்சியான ஒரே மாதிரியான இயற்கைக்கு எதிரான. ஏன் இயற்கைக்கு எதிரான? 5 என்பது இயற்கை. மனிதனுக்கு இரவு பகல் அப்படின்னு இருக்கு, ஓகேங்களா? ரெண்டாவது 4வது பாவம் என்பது மலட்டு தன்மைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அதாவது நம்ம ஆணாக இருந்தால் கவுண்ட் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும், பெண்களாக இருந்தால் கருமுட்டை, இந்த மாதிரி வகையில் இயற்கைக்கு எதிரான வகையில் ஒரு பெரிய குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி விஷயத்தில் கெடுக்கக்கூடிய பாவம் தான் இந்த 4வது பாவம். நம்ம வந்து பழைய முறையில் அதை சுகஸ்தானம் சொல்கிறோம். சுகஸ்தானங்கிறது வீடு, மனை, வாகனங்கள், இந்த மாதிரி உயிரற்ற பொருள்களை நிறைய குவிச்சு வச்சு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சுகங்களுக்கு தான் அது. ஏன்னா அந்த 4வது பாவம் என்பது புறம் சார்ந்த பாவம். அப்போ அந்த சுகம் என்பது உங்களுக்கு வெளியிலிருந்து பார்ப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சுகம். ஆனால் நம்முடைய உயர்கணித KP சார ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 4வது பாவம் என்பது சுகத்தை கெடுக்கக்கூடிய பாவம். ஏன்னா சுகம் என்பது உண்மையாகவே 5வது பாவம் தான் சுகம். 5வது பாவம் தான் சுகம் என்பது 5வது பாவம் தான் முழுக்க முழுக்க மகிழ்ச்சி, சந்தோஷம், கேளிக்கை, செக்ஸுவல் லைஃப், இதெல்லாம் வந்து 5ஆம் பாவத்தில் தான் இருக்குது. காதல், காமம், இதெல்லாம் அந்த வீட்டுக்கு அப்படியே 12வது பாவமாக இருக்கிறதுல இது லக்னத்துக்கு 70% தீமையை தரக்கூடிய பாவம், மகிழ்ச்சியை தராத பாவம். அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் லைஃப் மூலமாக வரக்கூடிய எல்லா நோய்களும் இந்த 4ஆம் பாவத்தில் வந்து விடுகிறது, தீர்க்க முடியாத நோய்கள். அப்படி மருந்து எடுத்துக்கிட்டாலும் நீண்ட நாட்கள், அதாவது சர்க்கரை நோய் ஒருத்தருக்கு வந்துருச்சு, அவர் வந்து ஒரு மருத்துவ முறையை, ஏதோ ஒரு மருத்துவ முறையை கையாண்டு வராருன்னா குணப்படுத்தலாம். எப்போ? கிட்டத்தட்ட ஒரு வருடம் அந்த இயற்கையான செயற்கையான முறையை விட்டு இயற்கையான முறைக்கு அவங்க மாறும்போது அவர்கள் நீண்ட காலம் ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு ஒன்றா அதில் குணமாகலாம். மீண்டும் அதை ஃபாலோ பண்ணிட்டே வரணும். அந்த மாதிரி இந்த மருத்துவ ஜோதிடத்தில் இந்த 4வது பாவம் வந்து தீர்க்க முடியாத நோய்கள், குறிப்பாக உடல் பருமன் என்பது 4வது பாவம். ஒரு ஜாதகத்தில் நிறைய பிளானட் 4வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவங்க உடல் பருமன் எளிமையாக வந்துவிடுகிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் 4வது பாவம் வலுத்திருக்கிற ஜாதகம், 4வது பாவம் வலுத்திருக்கிற ஜாதகம்னா என்ன? 4வது பாவத்தோட உபநட்சத்திரம் 2, 4, 6, 10 அல்லது 8, 12 தொடர்பு கொள்ளும் போது 4வது பாவம் வலுவடையுது.
நிறைய கிரகங்கள் நான்காவது பாவத்துடைய உபநட்சத்திரம் எதுவோ அதனுடைய சாரத்தில் நிறைய கிரகங்கள், உபநட்சத்திரத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நான்காவது பாவம் வலுவடையுது. இந்த ரெண்டு முறையில் நான்காவது பாவம் வலுவடையுதுன்னா அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 இட்லி சாப்பிட்டா ஒரு 150 கலோரி வருதுன்னா அவர்களுக்கு 2 இட்லி சாப்பிட்டா 250 கலோரி, 200 கலோரி அப்படின்னு வந்துடும். இதே உங்களுக்கு மூன்றாவது பாவம், ஏன் இங்கே மூன்றாவது பாவத்தை சொல்ல, நாலாவது வீட்டுக்கு 12 12வது வீடு போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த மூன்றாவது பாவம் நல்லா வலுத்திருந்தா, மூன்றாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டு நிறைய கிரகங்கள் மூன்றாவது பாவத்தோட உபநட்சத்திரம் யாரோ அவருடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் இருந்து நிறைய கிரகங்கள் மூன்றாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் அந்த 2 இட்லி சாப்பிடும்போது 150 கலோரிக்கு பதிலாக அவர்களுக்கு 120 கலோரி, 130 கலோரி அந்த மாதிரி வரும். அதனால தான் பாருங்க, சில மெல்லிய உடல்வாக கொண்டவங்க நிறைய சாப்பிடுவாங்க, பட் அவனுக்கு கலோரி இது ஆகுதானா ஆக மாட்டேங்குது. இது மருத்துவ துறையில் இருக்கு. ஒரு உணவுக்கு இவ்வளோ கலோரின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு உணவுக்கு இவ்வளோ கலோரி அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ உலகம் வரையறுத்தாலும் கூட உடம்புல கன்வர்ஷன் வந்து மாறும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. ஓகேங்களா? இந்த நான்காவது வலுத்து இருக்கிறவங்களுக்கு சராசரியாக எவ்வளவு கலோரி இருக்கோ அந்த கலோரியை விட அதிகமாக கலோரி உடலில் உற்பத்தி ஆகிறது. அதுதான் என்ன சொல்றோம், தேவைக்கு அதிகமான சக்தி. அதே உடம்போட மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணாம் பாவத்தை பற்றி சொல்லும் போது சொல்லியிருப்பேன், மனம் என்பது நோய்களுக்கு ரொம்ப முக்கிய காரணியாக இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா. இந்த நான்காவது பாவம் வலுத்து இருக்கிறவங்களுக்கு மனசு ரீதியாக அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான மனநிலை இல்லாமல் இருக்கிறதால அவங்களுக்கு வலசுதை மாற்றம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. ஓகேங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது தொழில் அமைப்பில் தொழில்முறை ஜோதிடத்தில் நான்காவது பாவம் நல்ல அற்புதமான பாவம், நீண்ட காலம் ஒரே தொழிலை செய்கிற மாதிரி. குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன், சிவில் இன்ஜினியரிங், இந்த மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூட், அதாவது பயிற்சி மையங்கள். ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம ஏற்கனவே டெம்ப்ளேட்டு சொல்கிறோம் இல்லையா, பயிற்சி என்பது என்ன? இந்த நான்காவது பாவத்துக்கு பயிற்சின்னு ஒரு காரணம். அந்த பயிற்சி என்பது திரும்ப திரும்ப செய்யக்கூடியது தான் பயிற்சி. அப்போ திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருப்பது தான் நம்ம பயிற்சின்னு சொல்கிறதால, அப்போ பயிற்சி மையங்கள், ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்கிறோம், எல்லா வித பயிற்சி மையங்களும். அதாவது நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய துறைகள் இருக்குது பார்த்தீங்களா, உலகத்தில் இருக்கிற எல்லா தொழில் 12 பாவத்தை நம்ம தொழிலாக பிரிக்கிறோம். லக்ன பாவங்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன், ரெண்டாவது பாவங்கிறது பேங்கிங் செக்டார், மூணாவது பாவங்கிறது சாஃப்ட்வேரு அல்லது டிராவல் ஏஜென்சி, நான்காவது பாவங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வரல. ஐந்தாவது பாவம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அல்லது அரசியல், ஆறாவது பாவம் food industry, medical industry, textile industry, இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே வரும்போது.
எல்லா தொழில்களும் பார்க்கும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய தொழில்களில் கிட்டத்தட்ட 40% தொழில்கள் 4ஆம் பாவத்தில் இருக்குது. விவசாயம் 4ஆம் பாவம் தான், கன்ஸ்ட்ரக்ஷன் 4வது பாவம் தான், மெக்கானிக்கல் 4வது பாவம். ஒரு பொருளை உற்பத்தி பண்ற மனுஷன், ஏன்னா 4ஆம் பாவத்தோடு இருக்கிற தொழில்கள் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா அந்த 4ஆம் பாவம் என்பது 5ஆம் பாவத்துக்கு 8 12வது பாவங்கிறது தொடர்ச்சியான வேலைகள். உதாரணத்துக்கு ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா யார் யாருக்கு வேலை? ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கிரவுண்டில் ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னா உங்களுக்கு கட்டுமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு 10 பேருக்கு நிரந்தரமாக வேலை கிடைக்கும். ஒரு 2400 square feet first floor ground ஃப்ளோருன்னு கட்டுறாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு அந்த 10 பேருக்கு ஒரு மேஸ்திரிக்கு வேலை, அப்புறம் கார்பெண்டருக்கு வேலை, எலக்ட்ரீஷியனுக்கு வேலை, பிளம்பருக்கு வேலை, இதெல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த சிமெண்ட் உற்பத்தி பண்ணுறாங்க போல அந்த தொழிற்சாலைக்கு வேலை, கம்பி உற்பத்தி பண்ணுற நபருக்கு வேலை. அதனால தான் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு லேண்டாக வாங்கினீங்கன்னா வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் விட வீடு கட்டும் போது பேங்க்லேயே லோன் கொடுக்குறாங்க. ஏன்னா வீடு சம்பந்தமான விஷயங்களை கட்டும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறது. ஒரு பிரிட்ஜு போடுறாங்கன்னா நிறைய பேர் வேலை கிடைக்கிறது. கட்டுமானம்ங்கிறது இந்த 4ஆம் பாவத்தோட தொழிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை தரக்கூடிய தொழில்கள். அதாவது சைடாக நிறைய பேர் வேலை கிடைக்கும். நான் 10 பேர்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, மேஸ்திரிகள், சித்தாள், என்ஜினியர் இப்படின்னு பார்க்கும்போது அப்புறம் எலக்ட்ரீஷியன், பிளம்பரு, ஒன்று ஒன்றுத்துக்கு ஒவ்வொரு ஆளை நீங்கள் சேரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் கட்டக்கூடிய வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 30லேருந்து 40 பேர். நான் தோராயமாக சொல்கிறேன். ஏன்னா அந்த சிமெண்ட்டு தயார் பண்ணுறது, மணல், செங்கல், ஜல்லி இதெல்லாம் போடும்போது கிட்டத்தட்ட 100 பேர் கிட்ட வந்துடுறாங்க. ஏன்னா ஒரு வருஷம் கட்ட மாட்டாங்க, 6 மாதம் விட்டு விட்டு கட்டுவாங்க இல்லையா. இதேமாரி ஒரு 4 வீடு கட்டுறாங்க அப்படின்னா, ஒரு பில்டர் 4 வீடு கட்டுறாருன்னா அந்த பில்டர் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு வேலை கிடைச்சிடும். 100-200 பேருக்கு ரெகுலராகவே கண்டினியூஸாகவே. ஏன்னா முழுக்க முழுக்க, ஏன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது மெட்டீரியல் காஸ்ட் என்னவோ அதில் 30% நம்ம என்ன பண்ணுறோன்னா 30லேருந்து 35%, அது சில சமயம் 50% கிட்ட வரும் அந்த வீடு கட்டுறதை பொறுத்தது. உங்களுக்கு செய்யறதுக்கே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்டே ஆகிடும். அதாவது நம்ம மெட்டீரியல் காஸ்ட், லேபர் காஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு. இது அநேகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சில நேரத்தில் 50% கூட வந்துடும் சில பொருட்களுக்கு. அவ்வளோ வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய அமைப்பு தான் இந்த 4வது பாவம். அதனால ஒரு ஜாதகத்தில் 4வது பாவம் நிறைய இருந்தாவே அவன் கண்டினியூஸாக வாழ்க்கை ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பான்.
அவனுக்கு சலிப்பு வராது, மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இங்கே நம்ம பொதுவாக நம்ம கற்புன்னு சொல்லிட்டோம், 4ஆம் பாவத்தை கற்புன்னு சொல்லியிருப்போம். அது பொதுவாக கற்புங்கிறது நம்ம 5க்கு 12ன்ற கண்ணோட்டத்தில் சொன்னாலும் கூட பொழுதுபோக்கு, விளையாட்டு இந்த மாதிரி இல்லாமல் ஒரே மாதிரியான ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே ட்ராக்கில் ஒரு சிஸ்டமேட்டிக் அப்படிங்கிறது 4ஆம் பாவத்தோட காரகம். அப்போ நிறைய பிளானட் 4ஆம் பாவத்தோட காரகம் இருக்கும்போது இந்த மாதிரி. ஆனால் அதே நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து அது மகிழ்ச்சி, ஏன்னா ஒரு மகிழ்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே அவங்களுக்கு இருக்காது. அப்படியே ஒரு அழகான உடைகளை உடுத்த முடியாது, அப்படியே ஒரே டென்ஷனாகவே இருக்கிற மாதிரி. ஏன்னா அலர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக, அலர்ட்னஸ் வந்து ரொம்ப அங்கே என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை. கொஞ்சம் அளவு மாறினாலும் கூட மெட்டீரியல் மாறிடும். ஒருத்தர் வேலை, அதாவது ஒருத்தர் வேலை செய்யும் போது இன்னும் ஒருத்தர் சும்மா இருக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு சுவரை ஒரு சுவற்றை எழுப்புறார் அப்படின்னா மேஸ்திரி வந்து இருக்கார், மேஷன், ஒரு சித்தாள் இருக்கார், அப்புறம் பெரிய ஆள், 3 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் இந்த கலவையை வாரி கொடுப்பாங்க, அதை மாடிக்கு கொண்டு போயிட்டு ஒரு சித்தாள் வந்து கொடுப்பாரு, மேஸ்திரி எடுத்து கொடுத்துட்டே இருப்பார். இப்போ அந்த மெட்டீரியல் வரலை அப்படின்னா எல்லாருடைய வேலையும் பாதிக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மெட்டீரியல் கொண்டாந்து கொடுத்துட்டே இருக்கணும், அந்த சித்தாள் கொடுத்துட்டே இருக்கணும், அந்த கலவை கலக்கிறவர் கொடுத்துட்டே இருக்கணும். இந்த மாதிரி கண்டினியூஸ் ப்ராசஸ். ஏன்னா அந்த 4வது பாவம் என்பது தொடர்ச்சியாக ஈடுபடக்கூடிய செயல்கள். ஏன்னா அங்கே பிரேக் ஆகாது. அது 10ஆம் பாவத்துக்கு, அது 10ஆம் பாவத்தை அதாவது 10ஆம் பாவத்தை கெடுக்கக்கூடிய 5ஐயும் 9ஐயும் அது கெடுக்கக்கூடிய பாவமாக இருக்குதுல அந்த 5 9 அங்கே வேலை செய்யாது. அதே மாதிரி இந்த 4வது பாவங்கிறது இடைநிலை ஊழியர், அதாவது ஒரு தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. அதாவது சின்ன சின்ன சின்ன, அதாவது குறுந்தொழில்கள் சொல்லுவாங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது 10வது பாவம். ஒரு பாவத்துக்கு 7வது பாவம் என்பது அந்த பாவத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இண்டஸ்ட்ரியை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு குறுந்தொழில்கள் அனைத்தும் இந்த 4ஆம் பாவத்தில் வந்துடும். குறுந்தொழில்கள்னா ஒரு 10 பேர் வேலை செய்கிற கம்பெனி, ஒரு 15 பேர் வேலை செய்கிற கம்பெனி, ஒரு 20 பேர் வேலை செய்கிற கம்பெனி, ஒரு சின்ன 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 ப்ரிப்பரேட்டர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி இல்லாமல் ஒரு 1000 பேர் 500 பேர் வேலை செய்யாமல் ஒரு 10 10 10 பேர் 15 பேர் வேலை செய்யக்கூடிய குறுந்தொழில்கள் அனைத்தும் இந்த 4ஆம் பாவத்தில் வந்துடும். அதனால் 4வது பாவங்கிறது ஒரு மினிமம் கேரண்டி. அதனால தான் செட்டில்டுன்னு சொல்கிறோம். 4வது பாவத்தை செட்டில்டு. பொதுவாக ஒருத்தர் செட்டில்டுன்னு எப்படி சொல்கிறோம்? ஒருத்தர் வீடு வாங்கிட்டாராவே அவர் செட்டில்டுன்னு ஆகிட்டார்னு அர்த்தம். ஒரு நிலையான உத்தியோகம், ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சாவே ஒரு செட்டில்டுன்னு ஆகிடும். அதாவது இந்த வேலை வந்து பெர்மனண்ட்டாக இருக்கும். பெர்மனன்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த பெர்மனன்ட் அப்படிங்கிற வார்த்தைக்குரிய பாவம் 4வது பாவம். ஏன்னா டெம்பரரி அப்படிங்கிற வார்த்தைக்குரிய பாவம் 3வது பாவம் இல்லையா? அந்த மாதிரி. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் அந்த 4வது பாவங்கிறது கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். ஏன்னா இந்த 4வது பாவம் புறம் சார்ந்த பாவங்கிறதால நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ ஜோதிடத்திலையும் திருமண வாழ்க்கையிலும் 4வது பாவம் கொஞ்சம் வீக்கான அமைப்பு தான் கொடுக்குது.
ஏன்னா நான்காவது பாவங்கிறது முதல்ல காதல், திருமணத்துக்கு முதல்ல காதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த காதல் அப்படிங்கிற விஷயங்கள் இங்கே குறைவாக விடும். அதாவது ஏழாவது பாவங்கிறது நான்காவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது, ஏழாவது பாவம் நான்காவது பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த ஏழாவது பாவம் நான்காவது பாவமாக மாறும்போது ஏழாம் பாவத்துக்கு என்ன விளைவு வருதுன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் பிரிவினைன்னு சொல்ல முடியாது, பிரிவினைன்னு சொல்ல முடியாது. அதை ஒரு அந்யோன்யம், ஒரு ஆத்மாத்மான நட்பு அப்படின்னு இல்லாமல் ரெண்டு பேரும் கமர்ஷியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபராக வந்துடுவாங்க. மனைவி வந்து கணவன் மீது ஒரு டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது ஜாதகர் ஆண் ஜாதகர். ஏன்னா ஏழாவது வீடு நாலாவது வீடு தொடர்பு கொள்ளும் போது ஏழுக்கு அது 10வது வீடாக விடுது. இங்கேருந்து பார்க்கும்போது 10வது வீடு. பொதுவாக அந்த டாமினேட் என்பது 2 6 10 சத்திரிய ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, 2 6 10. அப்போ இந்த 10 என்பது இங்கே மனைவி தான் டாமினேட் பண்ணுறாங்க. இது லக்னத்துக்கு 4. லக்னத்துக்கு 4னாவே நம்முடைய தனித்தன்மை கொஞ்சம் குறையுது. ஏன் தனித்தன்மை குறையுதுன்னா, இங்கே பாருங்க, டெம்ப்ளேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? டெம்ப்ளேட்னா என்ன? ஆஸ் it is, ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை, ஒரு வித்தியாசம் இருக்காது. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாடர்ன் திருமண வாழ்க்கையில் குறிப்பாக கூட்டு குடும்பத்தை இந்த ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொண்டா கூட்டு குடும்பத்தை குறிக்கக்கூடியது. கூட்டு குடும்பம் அப்படின்னாவே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி சந்தோஷங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா? கூட்டு குடும்பம்னா எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க, நம்ம நினைச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி சமையலையோ நம்ம பிடிச்ச மாதிரி வெளியில் போகிறதுக்கு தான் இருக்காது. பெரியவங்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையை வாயிற மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் தான் இது. பட் அதே நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காவது பாவம் ஏழை தொடர்பு கொண்டா உறவு முறையில் திருமணம் அமையும். ஏற்கனவே அந்த திருமணம் என்பது ஒரு ஒரு அறிவார்ந்த மாதிரி, அதாவது உணர்ச்சி வசப்பட்டு வராமல், ஒரு லவ் அப்படிங்கிற மாதிரி வராமல் ஒரு அறிவார்ந்த நிலையில் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த வகையில் திருமண வாழ்க்கைக்குன்னு பார்க்கும்போது நான்காவது பாவம் ஒரு குறிப்பிட்ட அளவு கிட்டத்தட்ட 30-35% அந்த மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய பாவம் தான். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி மூலமாக ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு கமர்ஷியல் பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை செய்யக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொள்ளும். ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொள்ளும்போது நமக்கு வரதட்சணை மூலமாக மனைவி, ஒரு ஆணோட ஜாதகத்தில் ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொள்ளும்போது மனைவி மூலமாக ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது. மனைவி மூலமாக ஒரு மனைவி தொழில் செஞ்சு அதன் மூலமாக தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ஆனால் அதே நேரத்தில் மனைவி மீது ஒரு ஈர்ப்பு இருக்காது. அது ஏழாவது பாவம் 4 தொடர்பு மனைவி மீது ஒரு ஈர்ப்பு இருக்காது. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் எல்லாமே மனைவிக்கு கொஞ்சம் அடங்கி இருக்கக்கூடிய நபர்களாக மாறுவார்கள். ஏன் அப்படின்னா இது லக்னத்துக்கு தானே இது நாலாவது பாவம்.
ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொள்கிறவங்க மனைவியும், அதாவது ஜாதகரும், அதாவது இவங்க ஜாதகரும் சமையல் செய்வார், மனைவியும் சமையல் செய்வாங்க. அந்த மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே மேல் டாமினேஷன் என்பது இருக்காது. அது ஆணோட ஜாதகத்தில் சொல்கிறேன். இதே பெண்ணுக்குனாலும் அதே மாதிரி தான் டாமினேஷன் அப்படின்னு இருக்காது. மேல் டாமினேஷன்னா என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் வெளியில் போயிட்டு வரோம், கோயிலுக்கு போயிட்டு வரோம், திருப்பதிக்கு போயிட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு சென்ட்ரல்லேருந்து வீட்டுக்கு ஒரு 25 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி சென்னை சென்ட்ரல்லேருந்து வரோம். வந்த உடனே வீட்டில் அப்பா, அம்மா, தம்பி, தங்கை, ஜாதகர், ஒரு குழந்தை இருக்குது அவருக்கு. வீட்டுக்கு வந்தோடனே முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, காஃபி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே காஃபி போகணும். அப்போ என்ன போதும், அந்த பெண் வந்து நேராக போய் காஃபி போடுவாங்க. ஓகேங்களா? நானே பண்ணியிருக்கேன் நிறைய டைம், நான் அந்த மாதிரி பண்ணுறது தான். ஓகேங்களா? அது உண்மைதான் அது. ஏன்னா எனக்கு ஏழாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்றதால. ஓகேங்களா? அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த இங்கே அப்படி இல்லை, ஏழாவது பாவம் 4 தொடர்பு கொள்ளும் போது அவங்க அந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமாக என்ன பண்ணுவாங்கன்னா, நேராக வரும்போதே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுற மாதிரி. அதாவது ரொம்ப, அதாவது ஒரு சென்டிமெண்ட் என்பது அங்கே கொஞ்சம் குறைவாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இந்த நான்காவது பாவம் வந்துட்டாவே ரொம்பலாம் வந்து ஒரு டாமினேட்டடாக இருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அதனால் இந்த நான்காவது பாவம் என்பது திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மைனஸ் பாயிண்ட் மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் பொதுவாக ஒவ்வொரு பாவத்துக்கு ஒரு சிறப்புன்னு பார்க்கும்போது இந்த நான்காவது பாவம் என்பது ஃபைனான்சியல் செக்யூரிட்டிக்கு 200% நன்மை தரக்கூடியது. எதிர்காலம் விஷயத்துக்கு, எதிர்காலம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு ப்ராப்பர்ட்டிங்கிறது எதிர்காலம் தானே, நிகழ்காலம் இல்லையே. ஒரு 50 வயசில் ஒருத்தர் டபுள் பெட்ரூம் ஒரு வீடு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்குறாருன்னா, ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் இல்லை ஒரு கிரவுண்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி 50 வயசில் வாங்குறாருன்னா அவருக்கா வாங்குறாரு? அவரோட எதிர்கால சந்ததி தானே. அந்த மாதிரி நான்காவது பாவம் என்பது எதிர்காலம். இதை பார்ப்பதுக்கு கொஞ்சம் அப்படியே இருந்தாலும் கூட இல்லை கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்டுக்கு நன்றாகவே நல்ல பாவம் தான் இது. அதனால தான் நம்ம உயர்கணித சார ஜோதிடம் நான்காவது பாவத்தை முதல் ரேங்க்ல வச்சுட்டோம் நம்ம. ஓகே சார், மீண்டும் அடுத்த வீடியோவில் ஐந்தாம் பாவத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.